வணக்கம் நண்பர்களே. காலிஸ்தான் பயங்கரவாதிகள் எண்பதுகளில் பஞ்சாபில் ரொம்ப அதிகமாக பிந்திரன்வாலே அப்படின்னு ஒரு பயங்கரவாதி பஞ்சாபை காலிஸ்தான் நாடாக அறிவிக்கிற மாதிரின்னு சொல்லி ரொம்ப அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அவனை வளர்த்து விட்டது இந்திரா காங்கிரசினுடைய தலைவராக இருந்த இந்திரா காந்தி. அங்கே உள்ள இந்த அகாலிதள் அப்படிங்கிற கட்சிக்கு இடைஞ்சல் கொடுக்கறதுக்கு இவனை வளர்த்து விட்டது இந்திரா காந்தி. அது ஒரு லெவலில் எப்படி போச்சுன்னா, பயங்கரமாக இப்போது காஷ்மீரில் எப்படி பாகிஸ்தான்லேருந்து பயங்கரவாதிகள் வந்து துப்பாக்கியால் சுட்டு மக்களை கொல்றது, இந்த மாதிரி அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்களோ, இதே அட்டுழியத்தை காலிஸ்தான் தீவிரவாதிகள் செய்து கொண்டிருந்தனர். அதில் தீவிரவாதிகளை எல்லாம் அமிர்தசரஸில் உள்ள பொற்கோயிலுக்குள்ளே வச்சு அவங்க பாதுகாப்பாக இருந்தாங்க. பொற்கோயிலுக்குள்ளே இராணுவம் போலீஸ் போகக்கூடாது அப்படிங்கிறது அவங்களுடைய ஒரு நம்பிக்கை. சரி, புனிதமான இடத்துல இராணுவம் யூனிஃபார்ம் போட்டவங்க போகக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கன்னா பயங்கரவாதிகள் எப்படி உள்ளே இருக்கலாம்? ஸோ ஆப்ரேஷன் ப்ளூ ஸ்டார்னு சொல்லி எண்பத்தி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் இந்திரா காந்தி ஒரு இராணுவ நடவடிக்கை எடுத்தாங்க ஜூன் மாதம். அப்போது இராணுவம் உள்ளே போய் எல்லாரையும் அடித்து காலி பண்ணி பிந்திரன்வாலையும் காலி பண்ணிடுச்சு, செத்து போயிட்டான் அந்த இராணுவ நடவடிக்கையில். ஆனால் சீக்கியர்களுக்கு பொற்கோயிலுக்குள் இராணுவத்தை அனுப்புவதுங்கிறது ஒரு பெரிய மனக்குறையாக வச்சுக்கிட்டு இருந்தாங்க. அதனுடைய விளைவு அந்த வருஷத்துலேயே அக்டோபர் முப்பத்தொன்று வந்து இந்திரா காந்தியை கொன்னுட்டாங்க. இந்த சீக்கிய தீவிரவாதிகள் ரெண்டு பேரும் பாதுகாவலராக உள்ள நுழைஞ்சு இருந்து சுட்டு, இதெல்லாம் நமக்கு தெரியும் நடந்தது. ஆனால் அங்கே உள்ள பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு ஜூல் ஜூலியஸ் ரிபீரோ அப்படின்னு ஒரு பஞ்சாப் சேர்ந்த ஐபிஎஸ் ஆஃபீஸர், அவர் அங்கே டிஜிபி இருந்தார். அப்புறம் கேபிஎஸ் கில் அவரும் அவருக்கு அப்புறம் வந்து டிஜிபி பஞ்சாபில். ஸோ அவர்கள் வந்து மிக கடுமையான நடவடிக்கை எடுத்து ராஜீவ்காந்தி கவர்மெண்ட் இருக்கையில் போலீஸ் நடவடிக்கையிலேயே அதை ஒடுக்கிட்டாங்க. அந்த காலகட்டத்தில் வந்து அதுக்கு முன்னாடி அதுக்கப்புறமும் வந்து சீக்கியர்கள் கனடாவில் குடியேறி அங்கே இருந்தவங்களில் வந்து அங்கே கொஞ்சம் வசதி சேர்ந்த உடனே இருக்கிற சில சீக்கிய தீவிரவாதிகள் வந்து அங்கேருந்து கோஷம் போட்டுருக்காங்க, காலிஸ்தான் காலிஸ்தான். இப்போ கனடாவில் வந்து என்ன பிரச்சனைனா, ஒரு குறிப்பிட்ட இங்கேருந்து இந்தியாவிலேருந்து போய் அங்கே குடிமக்களாக இதை அனுமதி வாங்கிக்கிட்டு அந்த நாட்டினுடைய குடிமக்களாக உள்ள அரசனுடைய அனுமதியெல்லாம் வாங்கிக்கிட்டு அங்கே இருக்கிறது லட்சக்கணக்கான மக்கள் இருக்கிறாங்க. அவர்கள் இங்கே எப்படி நம்ம மைனாரிட்டி அப்பீஸ்மெண்ட் பண்ணுறோம் அப்படிங்கிற மாதிரி குற்றச்சாட்டு இருக்கோ, அதே மாதிரி அங்கேயும் இந்த சீக்கிய மக்கள், இந்துக்கள் இவங்களெல்லாம் வந்து குறிப்பிட்ட இடங்களில் சும்மா ஐயாயிரம் பத்தாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் ஜெயிக்கிறதுல வந்து இவங்களுடைய ஓட்டு வந்து உதவிகரமாக இருந்து இருக்குது அப்படிங்கிறது ஒரு கண்ணோட்டம். இந்த ஜஸ்டின் ட்ரூடோங்கிறவன் வந்து இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கிறவன் மைனாரிட்டி அரசாங்கத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறான். அவன் ஜெயித்ததும் கிட்டத்தட்ட இந்த சீக்கியர்கள் ஓட்டும் சேர்ந்து ஓட்டுக்காக அவங்க சீக்கியர்கள் எம்பியே இருக்கிறாங்க, அவங்களுடைய சப்போர்ட்டை இப்போ திடீர்னு வாபஸ் வாங்குறோன்னா இப்படி ஒரு கூத்து நடந்துக்கிட்டு இருக்காங்க. ஆட்சிக்கு எதிராக வாபஸ் வாங்குறோங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க. அது அதுக்கப்புறம் ஆனால் நோ கான்ஃபிடன்ஸ் மோஷன், அதாவது நம்பிக்கையில்லா தீர்மானங்கிறதுக்கு பதிலாக நம்பிக்கை ஓட்டு எடுத்து இந்த மனிதர் வெற்றி பெற்று தொடர்கிறார். ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தேர்தலில் திரும்ப வருவதற்கு வாய்ப்பு இல்லைங்கிறது அங்கே உள்ள பத்திரிகைகளுடைய கணிப்பு. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே உள்ள அரசியல்வாதிகள் மாதிரி தன்னை நிலை நிலைநிறுத்தி கொள்ள, தன் ஆட்சியை காப்பாற்றி காப்பாற்றிக்கொள்ள நாட்டு நலனை பற்றி அக்கறையே படாமல் இந்த சீக்கிய தீவிரவாதிகளையும் இந்த ஜஸ்டின் ட்ரூடோ வந்து ஏற்றி விட்டுட்டு இருக்காங்கிறது குற்றச்சாட்டு. இது இவங்க அப்பங்காலத்துலேருந்தே அந்த பிரச்சனை இருந்துச்சு. ஏன்னா கனிஷ்கா ஏர்கிராஷ் நடக்கும்போதும் இதே சீக்கியர்களுடைய ஓட்டுக்காகத்தான் அவங்க இருந்திருக்காங்கிற சந்தேகம் எனக்கு வருது இப்போ. ஏன்னா இப்போ இந்திரா காந்தி அதை கொஞ்சம் கடுமையாக அதை பற்றிலாம் பேசினாங்க. இவங்க வந்து பேச்சு சுதந்திரம் மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்கிட்டு அலைகிறாங்க இன்னுமே. சரி, பேச்சு சுதந்திரம்னு சொல்லிக்கிட்டு சமீபத்தில் பேசும்போது சீக்கிய தீவிரவாதிகள் இருக்கிறாங்க, ஆனால் எல்லா சீக்கியர்களும் தீவிரவாதிகள் இல்லைங்க. அதை யாரும் நம்ம சொல்லவும் செய்யலையே. எந்த ஒரு குரூப்லையும் எல்லாருமே கெட்டவர்களும் எப்படி பேச முடியும்? ஒரு ஃப்ரிஞ்ச் எலிமெண்ட்ஸ் இவங்கெல்லாம் வந்து அவங்களோட செய்கிற தவறுக்கு ஒரு சமூகத்தையே குறை சொல்லுங்கிறது முட்டாள்தனமான வாதம். அதை அப்படி இல்லைங்கிறப்ப பெரிய இப்போ புத்திசாலியை பேசுகிற மாதிரி இந்த மனிதர் பேசினார் சமீபத்தில். அதை பற்றி வீடியோவும் போட்டிருந்தேன். இப்போ இங்கே பேச்சு சுதந்திரங்கிற பெயரால் பஞ்சாப்பா விவசாயிகள் டெல்லியை முற்றுகையிட்டு ஒரு வருஷத்துக்கு மேலே போராடிக்கிட்டு இருக்கையில் கனடாவில் உட்காந்துட்டு அந்த ஆள் அதுக்கு சப்போர்ட்டாக பேசிக்கிட்டு இருந்தான். இது வந்து அது அங்கே உள்ள ஓட் பேங்க் அரசியலுக்காக, அதாவது இந்த சீக்கிய மைனாரிட்டி அங்கே இருக்கிறவங்களுடைய ஓட்டுக்காக அதை செய்கிறாருங்கிற குற்றச்சாட்டு இருந்தது.
ஆனால் இவங்க க பேசுகிற இடம் நாங்கள் பேச்சு சுதந்திரம் மண்ணாங்கட்டின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆஸ்திரேலியாவில் நம்ம வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் வந்து கனடாவை பற்றி அவங்களுடைய இந்த சீக்கிய தீவிரவாதிகளுக்கு சப்போர்ட் பண்ணுறது சில ஒரு சில முக்கியமான விஷயங்களை பற்றி குறை சொல்லி பேசியிருக்கும்போது, அதாவது பேச்சு சுதந்திரங்கிற பேரால் தவறு செஞ்சுக்கிட்டு இருக்காங்கன்னு சொல்லி எங்கள் உள்ள தவறுகளையும் அவங்களுக்கு ஒரு நியாயம் அப்படிங்கிற மாதிரி பண்ணாங்கன்னு சொல்ல வரும்போது அதை வந்து ஆஸ்திரேலியா டைம்ஸ் வந்து பத்திரிகையில் அப்லோட் பண்ணும்போது, அதாவது ஆன்லைன் நியூஸ் பேப்பர், அது ரொம்ப வைரலாக நிறைய பேர் பார்த்துருக்காங்க. கனடாவில் உடனே அதை பேன் பண்ணிட்டாங்க. இவன் இவங்க பேச்சு சுதந்திர லட்சணம் அவ்வளோதான். இந்த மாதிரி இருக்கு இருந்தது. இப்போது என்ன அளவுக்கு வந்திருக்குன்னா, இந்த காலிஸ்தான் தீவிரவாதிகள்னு இருக்கிறவங்க வந்து அங்கே அந்த பயங்கரவாதிகள் கனடாவில் இருக்க அந்த நாட்டு மக்களையே மிர வெளியேறணும் அப்படிங்கிற மாதிரி மிரட்டல் விடுற மாதிரி இப்போ சமீபத்தில் பேசியிருக்கிறாங்க. வட அமெரிக்க நாடான கனடாவிலிருந்து செயல்படும் காலிஸ்தான் பிரிவினவாத பயங்கரவாத அமைப்பின் தலைவர் ஹர்தீப் சிங் நிஜார் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு கொல்லப்பட்டார். இந்த விவகாரத்தில் இந்தியாவுக்கு தொடர்பு இருக்குன்னு சொல்லி இவன் பேசி தான் அர்த்தம் இல்லாமல், அது என்னன்னா நம்பகத்தனமான குற்றச்சாட்டு இருக்கணும். அலிகேஷனில் வந்து கிரெடிபிள் அலிகேஷனாக, அதில் குற்றச்சாட்டில் கிரெடிபிள் நான் கிரெடிபிள் கிறுக்கங்க தான் பேசுவாங்க. நம்பகத்தனம் கிரெடிபிள் எவிடன்ஸ் இருக்குன்னு சொன்னாங்க. நம்புகிற அளவுக்கு சான்றுகள் இருக்குன்னு நான் சொல்கிறேன்னு சொன்னால் அது வேறு விஷயம். கடைசியாக ஒரு எவிடன்ஸும் என்கிட்ட இல்லைன்னு இப்போ சமீபத்தில் அந்த ஆள் பேசினான். இது ஒன்லி குற்றச்சாட்டு. ஆமாம், சீக்கிய தீவிரவாதி இந்தியாவை தான் சொல்லுவாங்க. அவன் அவங்களுக்கு கூட அடித்து செத்தா கூட இந்தியா மேலே தான் சொல்லுவாங்க. இந்த மாதிரி நடந்தது. இதனால் இந்தியாவுக்கும் கனடாவுக்கும் உள்ள ராஜ ரீதியான உறவுகள் பயங்கரமாக அடி வாங்கி இப்போ தூதரக லெவலில் குறைக்கிற அளவுக்கு, தூதரக அதிகாரிகளை வாபஸ் வாங்கிக்கிற அளவுக்கு போய்கிட்டு இருக்கு இப்போ. இது வந்து இதுக்கு முழு பொறுப்பு ஜஸ்டின் ட்ரூடோ தான். இப்போது இந்த இது அது வரைக்கும் இந்தியாவுக்கு எதிர்ப்பாக அப்பப்போ அதை பாலிஷாக, அதாவது வெளிப்படையாக சொல்லாமல், இந்த பயங்கரவாதத்தை வந்து வெளி வெளிக்காட்டிக்காமல் செயல்பட்டுக்கிட்டு இருந்த இந்த மாதிரி சேட்டைகள் பண்ணிக்கிட்டு இருந்த கா காலிஸ்தான் பயங்கரவாதிகள் இப்போ பிரதம மந்திரி அவங்க நாட்டு இல்லை இவங்க பண்ணுற சேட்டைகள் எல்லாம் சப்பக்கட்டு கட்டுறதை பார்த்த உடனே அவன் தைரியம் அதிகமாகிருச்சு. இப்போ எப்படி சொல்கிறாங்கன்னா, இந்தியர்கள் இந்துக்கள் ப பங்கேற்ற ஒரு கூட்டத்தை வந்து வந்து அடித்தாங்க, அது பிரச்சனை, போலீஸ் சப்போர்ட்டு அதை பாதுகாப்பு கொடுக்கலன்னா குற்றச்சாட்டு வந்தது. இந்தியா அதை கடுமையாக கண்டித்தது. இப்போ அவன் எவ்வளோ தூரம் பேச வந்திருக்காங்கன்னா, கனடாவில் வாழும் கனடாவில் சுர்ரேங்கிற ஒரு டவுனில் காலிஸ்தான் ஆதரவாளர்கள் நகர சங்கீர்த்தனம் நிகழ்ச்சின்னு ஒன்று நடத்தி அப்போ பேசும்போது அதில் பேசியிருக்கிறாங்க, இது எங்களுடைய நாடு, அதான் கனடா வந்து இவங்க இங்கேருந்து போய் குடியுரிமை வாங்கினவங்க, இது எங்களுடைய நாடு, இங்குள்ள வெள்ளையர்கள் பிரிட்டன் உள்ளிட்ட ஐரோப்பிய நாடுகளுக்கு சென்று விடுங்கள் அப்படின்னு சொல்லி கோஷம் விட்டாங்களாம். அதாவது இதை நான் ஆரம்பத்திலே சொல்லுவேன், நீங்கள் இப்போ காலிஸ்தான் அவன் வந்து அங்கே தான் உருவாக்கணும், கனடாவில் தான். நான் இப்போ என்னுடைய வீடியோக்குள்ளே பேசியிருக்கேன், அதை தான் இப்போ சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அவங்க பண்ண தவறுக்கு தண்டனை அவங்களுக்கு கிடைக்க போகுது. இன்னும் இவர்களை ஒடுக்காமல் இருந்தால் கனடாவில் இன்னொரு பாகிஸ்தான் உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. பாகிஸ்தான் இதே தவறைத்தான் சுதந்திரம் அடைந்த காலத்துலேருந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா இந்தியாவில் நேரடியாக மிலிட்ரி மூலம் சண்டை போட்டு ஒன்றும் நடக்கலை. ஸோ பயங்கரவாதிகளை உருவாக்கி நம்ம நாட்டுக்குள்ளே அனுப்புகிறத பண்ணாங்க. இந்தியா பதிலடிப்பை கொடுத்து கொஞ்சம் ஒடுக்கி வச்சுருக்கிறாங்க. ஆனால் இது வந்து ஃப்ராங்கன்ஸ்டைன் மான்ஸ்டர்னு சொல்லுவாங்க. அதை வளர்த்து விட்ட, அதாவது இந்த மாதிரி தீவிரவாதிகளை வளர்த்து விட்டால் அது வந்து வளர்த்து விட்டவர்களையே தாக்கி அழித்து விடும் என்பது உலகம் கண்ட உண்மை. அது இப்போ பாகிஸ்தானில் நடந்துக்கிட்டு இருக்கு. அடிக்கடி பயங்கரவாதிகள் தாக்குதல்னு நிறையா நடக்க, அதில் பல விஷயங்கள் இவர்களால் வளர்த்து விடப்பட்ட தீவிரவாதிகளும் உண்டு. இவங்களை எதிர்த்து நிற்கிற தீவிரவாதிகளும் அங்கே இருக்கிறாங்க. இவங்களால் வளர்த்து விடப்பட்ட தீவிரவாதிகளும் பாகிஸ்தானில் சண்டை போடுறது நடந்துக்கிட்டு இருக்கு இப்போது. சரி, இதே நிலைமை கனடாவிற்கு ஏற்படும் முன் காலிஸ்தான் தீவிரவாதிகளை கனடா ஒடுக்கவில்லை என்றால் Canada will become Pakistan in the making. அதாவது கனடா வந்து இன்னொரு பாகிஸ்தானாக உருவாகி விடுவதற்கு வாய்ப்பு உண்டு என்பது நம் கருத்து. மற்ற விஷயங்களை இன்னும் வரும் வீடியோவில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.